Welcome to Goli Soda சமையல். இன்றைக்கி என்ன சமையல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் பிரியாணி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாஸ்மதி ரைஸில் அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுவும் விறகடுப்பில். இப்போ வந்து தண்ணி வச்சாச்சு. இது எதுக்குன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து வேக விடுறதுக்கு தான். இப்போ நம்ம ஒரு சிக்கன் பிரியாணி ஈஸியான மெத்தடில் விறகடுப்பில் செய்யலாம். இது ஒரு kilo golden rice basmati rice வந்து நம்ம தண்ணியில் பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். கழுவி ஊற்றிட்டு அடுத்த தண்ணியில் வந்து ஊற வைக்கலாம் பத்து நிமிஷம். இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி வந்து சூடாயாச்சு. நம்ம வந்து அரிசி போடலாம். இப்போ வந்து இந்த அரிசி ஓரளவுக்கு தான் வேகணும். இது வந்து இந்த மாதிரி உடையணும். அப்படி இருக்கும்போது இதை நம்ம இறக்கி வடிகட்டணும். ஜல்லடையில் போட்டு வடித்து வச்சிடணும். அடுத்தது நம்ம பிரியாணிக்கு சட்டி வைக்கலாம். அப்புறமா நம்ம பிரியாணிக்கு சட்டி வச்சிடணும். சட்டி காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. எண்ணெய் காஞ்சதும் ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை மட்டும் போடலை, நீங்கள் போட்டுக்கோங்க. பட்டை கிராம்பெல்லாம் பொரிஞ்சதும் வெங்காயத்தை நம்ம தட்டலாம்.
ஒரு கிலோ அளவுக்கு வந்து மூணு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி போடுங்க, நல்லாயிருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வெந்த உடனே புதினா மல்லிக்கீரை தட்டிக்கோங்க. எல்லாம் ஒவ்வொரு கட்டு தான், சின்ன கட்டு கட் பண்ணி ஒரு கிலோ அளவுக்கு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. புதினா வந்ததும் அடுத்தது வந்து தக்காளி வந்து போட்டுக்கோங்க. அது ஒரு நானூறு கிராம் அளவுக்கு தான் வேணும். கரெக்டாக போட்டால் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் கொஞ்சம் வேகட்டும். அப்புறமா இஞ்சி பேஸ்ட் போட்டுக்கோங்க. அதை எல்லாம் சேர்த்து ஒன்றோட ஒன்றாட்டு கிளறி விட்டுக்கோங்க. இது வேகணும் நல்லா. இப்போ இது வந்து நல்லா வதங்கணும். நம்ம இதை கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். இது நல்லா வெந்த உடனே நம்ம இந்த ஒரு கிலோ சிக்கன் பிரியாணி சிக்கன் வந்து போடணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், இதுவும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா. நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு மசாலா எல்லாம் செட் ஆயிடுச்சு சிக்கனில். இதில் அளவு தண்ணியில் பாதி தண்ணியை நம்ம ஊற்றி அந்த மசாலாயும் சிக்கனும் வேகிறது மாதிரி வைக்கணும். மூடி வேணும், அப்போதான் சொல்ல முடியும். நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இன்னி இதை நல்லா கிளறி விட்டுட்டு என்ன செய்யணும்னா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும், கொதிக்கட்டும்.
இப்போ வந்து கொஞ்சம் சிக்கன் வந்தாச்சு. நம்ம மிச்சம் உள்ள தண்ணியையும் அதோட ஊற்றிடணும். சிக்கன்னா ஓரளவுக்கு வந்தாச்சு. ரொம்ப வேக விடக்கூடாது, ஏன்னா இன்னும் வந்து கொதிக்கும்போது வெந்துடும் பிரியாணி அரிசி தட்டும்போது. அதனால் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் கொதிக்க விடணும். இது வந்து அஞ்சு கப் தண்ணி அவ்வளவுமே ஊற்றியாச்சு. இனி இது நல்லா கொதிக்கட்டும். அரிசி எண்ணெய் தட்டிடலாம். மூடி போட்டுருங்க, அப்போ தான் சீக்கிரமாகவே கொதிக்கும். இப்போ நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் என்ன செய்யணும்னா, பிரியாணி அரிசியை நம்ம தட்டி அந்த தீயை வந்து குறைச்சிட்டு வேக விடணும். இப்போ இதை கிளறி விட்டுட்டு உப்பு வந்து நல்லா சுள்ளுன்னு இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அப்போந்தான் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. கரெக்டை விட கொஞ்சம் கூடுதலாக போடணும். அப்போ தான் பிரியாணி வந்து டேஸ்டியாக நல்லாயிருக்கும். நான் வந்து பிரியாணி அரிசி தட்ட போகிறோம். சென்டராக தட்டிட்டு நாலு பக்கம் படர்ந்துருக்க மாதிரி போட்டுக்கோங்க அரிசி. இப்போது எல்லா பக்கமும் கரெக்டாக இந்த அரிசி செட் பண்ணிடுங்க. பிரியாணி கடைகள்லாம் நல்ல லைட்டாக ஒரு கலரு பிரியாணி கிடைக்கும்ல, அதை மாதிரி நாங்கள் இப்போ செட் பண்ணியிருக்கோம். இந்த கலரை வந்து அழகாக ரவுண்டாக அவ்வளோதான். இனி நம்ம என்ன செய்யணும்னா தீயை குறைச்சிட்டு பிரியாணியை நல்லா வேக விடணும். வந்து ஃபுட் கலர் தான், ஆனால் கொஞ்சமாக எடுத்து தண்ணி கலக்கி ஒரு அரை கப் இப்படி இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. பிரியாணி செட் பண்ணி வரும்போது இந்த கலரும் வந்து பிரியாணிக்கு நல்ல ஒரு அழகாட்டும் டேஸ்ட்டாட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இது ஊற்றிருக்கேன். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து தீயை குறைச்சிட்டு மேலே மூடி வந்து மூடி ஒரு வெயிட் தூக்கி வச்சிடணும். கொஞ்ச நேரம் கழிஞ்சு இதை வந்து நல்லா வெந்திருக்கும். என்ன செய்யணும், சைடாக
பெரட்டி போடணும்.
விரட்டி விடணும்.
வேகட்டும். இப்போ பிரியாணி வந்துட்டு நம்ம வந்து இது மேலே வந்து கனல் அள்ளி போட்டு தம் பிரியாணி செய்யலாம். பிரியாணி வெந்தாச்சு. நம்ம வந்து கொஞ்சம் தம்மில் போட்டால் இதோட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தம்மில் போட்ட பிரியாணி வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. அதனால் அந்த கனலை வந்து நம்ம எடுத்துடலாம். சரியான சூடு, உதிரி உதிரியாக நல்லா சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.
வழுக்க வழுக்க எண்ணெயாக இருக்குமா?
அது என்ன இருக்குல்ல, வழுக்க வழுக்க என்ன ஒரு கீழே சிந்திடாத.